ரமதானுடைய மூன்றாவது பத்தில் அமர்ந்திருக்கிறோம். இந்த ரமதானுடைய மூன்றாம் பத்தில், இறுதி பத்தில் ஓத வேண்டிய துஆ, அல்லாஹும்ம அத்திக்னா மினன் நார் வஅத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். மீண்டும் ஒருமுறை சொல்லுகிறேன், அல்லாஹும்ம அத்திக்னா மினன் நார் வஅத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். இதனுடைய பொருளை பாருங்கள். யா அல்லாஹ், எங்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்வாயாக, நரகத்தை விட்டு பாதுகாப்பாயாக, இன்னும் சொர்க்கத்தில் நுழையச் செய்வாயாக என்ற பொருளோடு வரக்கூடிய இந்த துஆவை ரமதானுடைய மூன்றாம் பத்தில் நாம் அதிகமாக ஓத வேண்டும். ஏனென்று சொன்னால் முதலாவது பத்து ரஹ்மத்தினுடைய பத்து, இரண்டாவது பத்து மகஃபிரத்தினுடைய பத்து, மூன்றாவது பத்து நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பு பெறக்கூடிய பத்து. எனவே இந்த கடைசி பத்தில் இந்த துஆவை நாம் அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம அத்திக்னா மினன் நார் வாத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். தாங்களும் ஓதி உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த துஆவை பகிர்ந்து அவர்கள் ஓதக்கூடிய நன்மையை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள்.